ஒரு நாள் ஒரு கனவு. அந்த கனவிலே ஒரு அற்புத ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளியிலே ஒரு சிறு பிழை. அம்மா, நான் தான் சுதர்சனர், உனக்கு குழந்தையாக பிறக்கப் போகின்றேன், பல்வேறு தெய்வீக நிலைகளை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கப் போகின்றேன், குரு பக்தி என்பது எதற்கு தேவை என்பதை உணர்த்தப் போகின்றேன் என்கின்றார். அப்படியே ஆகட்டும் என்ற ஒரு அசிரரியின் குரல். ஒரு குழந்தை ஜனிக்கிறது. அந்த குழந்தை கருவிலே திருவுடையவனாக இருந்தாலும் உடலிலே சில அங்கங்களிலே சில குறைகள் இருக்கின்றன. அந்த குறைகளையும் நிறைவாக மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியும் அந்த குழந்தையுடன் இருக்கிறது. எனவே மாற்றுத்திறனாளியாக பிறந்தாலும் மட்டற்ற வீரத்துடன் வளர்கிறார் நமது கார்த்தவீரியார்ஜுனன். அப்பொழுது இந்த கார்த்தவீரியார்ஜுனன் என்று சொல்லக்கூடியவர் ஒரு காலகட்டத்திலே நாட்டை ஆள வேண்டும், அதற்கான திறன் தன்னிடம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி வணங்கி தன் குருநாதரிடம் கேட்கின்றார். மட்டற்ற அருளையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய தெய்வம் எது என்று சொன்ன பொழுது அங்கே இருக்கக்கூடிய மகரிஷியான கர்க மகரிஷி செல்கின்றார். இன்றோ நமது தத்தாத்ரேயரின் ஜெயந்தி. இந்த நன்னாளிலே தத்தாத்ரேயருடன் சென்று தத்தாத்ரேயனை பணிந்து வணங்கி, Dattatreya வாழ்க்கையிலே நலத்தை தா, வளத்தை தா, பலத்தை தா என்று வேண்டி வணங்கிவிடு, ராஜ்ய பதவி சித்திக்கும், சகல நன்மைகளும் சித்திக்கும், தேவர்களும் உன்னை போற்றக்கூடிய வலிமை வந்துவிடும் என்றார். குருவின் சொல்லை கருவிலே திருவுடையவனாகிய தத்தாத்ரேயன் நம்ப அதே சூழலிலே சென்று அங்கே தத்தாத்ரேயனை வணங்கி வேண்டி வரம் பெறுகிறார். அப்ப
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.